இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன் பாத்திரத்தை நான் இன்னைக்கு நிரம்பி வழிய பண்ண போகிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உன் பாத்திரத்தை நான் இன்னைக்கு நிரப்ப போகிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த நாள் நம்ம அநேகர் நினைத்து கொண்டிருக்கலாம், நம்ம வாழ்க்கை வெறுமையாக இருக்கிறது, நம்ம பாத்திரம் காலியாக இருக்கிறது. அல்லேலூயா. என் வீட்டுல எல்லாமே காலியா இருக்கிறது நம்ம நினைக்கலாம். இந்த நாள் தேவன் சொல்லுகிறார், இந்த நாள் குறித்து வைத்துக்கோ. இந்த வருடம் தேவன் சொல்லுகிறார், உன் பாத்திரத்தை நான் நிரப்ப போகிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அது மட்டும் சொல்லல, உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பாத்திரத்தை. அல்லேலூயா. எத்தனை பேர் உன்னை வெட்கப்படுத்தினார்களோ, எத்தனை பேர் உன்னை அசிங்கப்படுத்தினார்களோ, அவர்கள் மத்தியில ஒரு பாத்திரத்தை ஆயத்தப்படுத்தி அந்த பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ண போகிறது. அல்லேலூயா. உன் சத்துருக்களுக்கு முன்பாக உன் தலையை இந்த நாள் நிமிர செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நிச்சயமாகவே இந்த வருடம் நீ குறித்து வைத்துக்கோ, இந்த நாளை குறித்து வைத்துக்கோ. உன் பாத்திரம் வெறுமை இல்லை, இன்னிலிருந்து அது நிரம்பி வழிய போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா.